வணக்கம். இந்த அஸ்வெசும கணக்கில் அஸ்வெசும கணக்கில் இந்த மே மாதம் சிலருக்கு கிடைக்கவில்லை. அப்போ சில பட்டியலில் உள்ளவர்களுக்கு அந்த மே மாத கொடுப்பனவு கிடைக்கவில்லை. அதாவது அஸ்வெசும கணக்குக்கு அவர்களுடைய கணக்கு அஸ்வெசும கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கும், ஆனால் வங்கியில் வைக்கப்படவில்லை. இதற்கு என்ன செய்யலாம் என்பது சம்பந்தமாகவும், அஸ்வெசும கொடுப்பனவு பட்டியலில் ஏனைய வகைப்படுத்தல்களில் உள்ளவர்களுக்கும் நிறுத்தப்பட்டிருக்கின்றதா பணம், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு அது ஏற்கனவே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஐயாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, பத்தாயிரம் ரூபா, பதினையாயிரம் ரூபா என்று சொல்லி ஆரம்பத்தில் வழங்கப்பட்டவர்களுக்கான பட்டியல்கள் இவ்வாறு காணப்படுகின்றன. இதில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெற்றவர்கள், அதன் பின்னர் அதிகரிப்பு செய்யப்பட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு உட்பட்டவர்கள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் நிறுத்தப்பட்டது. இது ஏன் நிறுத்தப்பட்டது என்பது சம்பந்தமாக எமது எமது சேனலில் நிறைய காணொலிகள் நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் அவற்றை சென்று பார்வையிட்டு அதற்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். கடந்த ஏப்ரல் மாதத்தில் இது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது நிறுத்தப்படுவதற்கு காரணம் ஏனைய கொடுப்பனவுகள் பெறுகின்ற பயனாளிகளுக்கு இந்த மாதம் மே மாத கொடுப்பனவு கிடைக்கப்படவில்லை. மேலும் மே மாத காலதாமதம் தொடர்பாகவும், மே மாதத்தில் ஏன் இந்த காலதாமதம் ஏற்பட்டது என்பது தொடர்பாகவும் விரிவான காணொலிகள் எமது சேனலில் காணப்படுகின்றன. நீங்கள் அவற்றை சென்று பார்க்கலாம். இங்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரையிலான மொத்தமாக இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை இந்த பயனாளிகள், இந்த பட்டியலில் உள்ள பயனாளிகள் பெற்றிருக்க வேண்டும். இருந்த போதிலும் பலர் இவ்வாறான அந்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளையும் பெற பெறவில்லை. ஏராளமான அஸ்வெசும பயனாளிகள் இருபத்தி ரெண்டு தவணை கொடுப்பனவுகளையும் பெற்று பெறுவதற்கு பதிலாக ஒன்பது தவணை கொடுப்பனவுகள், சிலர் பத்து தவணை கொடுப்பனவுகள், சிலர் பதினோரு தவணை தவணை கொடுப்பனவுகள் என்று சொல்லி பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு முறையாக இவர்கள் பெறாமை தற்போது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. பலருக்கு இவற்றுக்கான திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏராளமானவர்களுக்கான இவ்வாறு திருத்தங்கள் செய்யப்படவில்லை. இவ்வாறு திருத்தங்கள் செய்யப்படாதவர்கள் தான் இந்த மே மாத கொடுப்பனவுக்கு தாமதமாக காணப்படுகின்றார்கள். எனவே இவர்களுக்கும் தற்போது திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. சீர் செய்யப்பட்ட பின்னர் இவர்களுக்குமான கொடுப்பனவுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த இந்த மே மாதத்தில் கிடைக்காதவர்கள் மற்றும் விட்டு விட்டு கிடைத்தவர்கள், அதாவது இருபத்தி ரெண்டு தவணை கொடுப்பனவும் கிடைக்காமல், உதாரணமாக ஜனவரியில் கிடைத்திருக்கும், பிப்ரவரியில் கிடைத்திருக்காது, மார்ச்சில் கிடைத்திருக்கும், ஏப்ரலில் கிடைத்திருக்காது. இவ்வாறு அந்த விட்டு விட்டு கிடைத்தவர்கள் இந்த இந்த இரண்டு வகையினரும் என்ன செய்யலாம், எவ்வாறு இவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள், எவ்வாறு இந்த அஸ்வசுவை பெறலாம், எவ்வாறான கடிதங்களை எழுதலாம், அதாவது அஸ்வசுவ நலன்புரி சபைக்கு எவ்வாறு கடிதங்கள் எழுதலாம், எவ்வாறு தலைப்பிடலாம் என்ற விலாவாரியான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த விலாவாரியான விளக்கங்களை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கின்றோம், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். பலர் இது சம்பந்தமான விளக்கங்கள் இல்லாமல் மிகுந்த சிக்கலுக்கு உள்ளாகி இருப்பார்கள், வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள். எனவே அவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் இதனை ஷேர் பண்ணி இவற்றை இவற்றை அறிந்து கொண்டு அவர்கள் தங்களுக்கான விடப்பட்ட அல்லது இந்த மே மாதத்துக்கான கொடுப்பனவையோ அல்லது முறையாக கிடைக்காமைக்கான கொடுப்பனவையோ பெறக்கூடியவாறான அந்த நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளலாம். எனவே இந்த முறையீடு எவ்வாறு செய்ய செய்வது என்பதற்கு முன்னர் நிறுத்தப்பட்ட கடந்த ஏப்ரல் மா கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்பட்ட சம்பந்தமான ஒரு சிறு விளக்கத்தை தரலாம். இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறுத்தப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு சிறு விளக்கத்தை தரலாம் என்று நினைக்கின்றேன். ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பெற்றவர்கள், பின்னர் அதிக அதிகரித்த கொடுப்பனவான ஐயாயிரத்தை பெற்றவர்கள் கடந்த ஏப்ரல் மாதத்துடன் அவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கான கால வரையறை முடிந்தமையால், அதாவது சுற்றறிக்கையில் கூடப்ப கூறப்பட்ட கால வரையறை முடிந்தமையால் இவர்களுக்கான இந்த அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்களினுடைய மொத்த தொகை நாலு லட்சத்தி எண்பதனாயிரம் பேர் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று சொல்லி இதுவரை அஸ்வெசும நலன்புரிகள் சபையாலேயோ அல்லது ஏனைய அரசு அதிகாரிகளாலேயோ எந்தவித அறிவுறுத்தல்களும் வழங்கப்படாத நிலையில் இவர்கள் மேன்முறையீடுகள் அல்லது ஏனைய பதிவுகள் ஏதாவது செய்யலாமோ என்று சொல்லி நீங்கள் பலர் வினாவலாம். அவ்வாறு எதையும் செய்து எந்தவித பயன்களும் இல்லை. எனவே மேன்முறையீடு செய்வதோ அல்லது கடிதங்கள் எழுவதோ நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வீண் அலைச்சல்களும் நேர விரயங்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
இவர்களுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது இருக்குமாக இருந்தால் அவற்றை நாங்கள் அடுத்த காணொலியில் உங்களுக்கு தரக்கூடியவாறு இருக்கும். இனி இந்த மே மாதத்தில் நிறுத்தப்பட்டவர்கள் எவ்வாறு மேன்முறையீடு செய்யலாம், எவ்வாறு கடிதங்கள் யாருக்கு அனுப்பலாம் என்று சொல்லி நாங்கள் சற்று பார்ப்போம். நீங்கள் கடிதம் எழுதுகின்ற போது முதலில் உங்களுடைய முழு பெயரை, உங்களுடைய பெயரை மேல் உரையில் எழுதுங்கள், உங்களுடைய முகவரியை எழுதுங்கள், திகதியை எழுதுங்கள். எனவே இது சம்பந்தமான ஒரு ஒரு மாதிரி கடிதம் ஒன்று தற்போது திரையில் தென்படுகின்றது. இதன்படி நீங்கள் இந்த கடிதத்தை எழுதலாம். அதாவது முதலில் உங்களுடைய முகவரியை எழுதுங்கள். அடுத்து நீங்கள் அனுப்பப் போவது யாருக்கு என்று சொல்லி அவரை விழித்தெழுதுங்கள். தலைவர் நலன்புரிகள் சபை கொழும்பு என்று சொல்லி, அதன் பின்னர் அவரை ஐயா என்று சொல்லி, அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்படாமை தொடர்பானது என்ற ஒரு தலைப்பை இட்டு, அதன் கீழ் வருகின்ற முதலாவது வரியில் கியூஆர் கோட், உங்களுக்கு வழங்கப்பட்ட அஸ்வெசும சம்பந்தமான கியூஆர் கோட் இலக்கத்தை சரியாக எழுதுங்கள். அடுத்ததாக உங்களுடைய அடையாள அட்டை இலக்கத்தை எழுதுங்கள். பின்னர் உங்களுடைய விளக்கத்தை எழுதலாம். நீங்கள் விளக்கம் எழுதுகின்ற போது மேற்படி முகவரியில் முகவரியில் வசிக்கின்ற நான் குறைந்த வருமானம் பெறுகின்ற ஒரு வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவனாக இருப்பதால் தங்களின் மாதாந்த அஸ்வெசும கொடுப்பனவான உங்களுடைய பட்டியலில் உள்ள தொகையை நீங்கள் எழுதலாம். ஐயாயிரமோ பத்தாயிரமோ அல்லது பதினையாயிரமோ அல்லது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் ஒன்று எழுதலாம். இந்த இடத்துல ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பெற்று வந்தேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயை பெற்று வந்தேன். எனினும் எனது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத கொடுப்பனவு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை. இதனால் எனது குடும்பம் மிகுந்த கஷ்டத்தில் உள்ளது. இதனை தங்களின் மேலான மேலான கருத்தில் எடுத்து எனக்கான கொடுப்பனவை தவறாது தந்துதவுமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்டு அதன் கீழ் நன்றி தெரிவித்து உங்களுடைய கையொப்பத்தை இட்டு அந்த கடிதத்தை எழுதலாம். இதனை நீங்கள் அனுப்புகின்ற போது பதிவு தபாலில் பதிவு தபாலில் அனுப்ப வேண்டும். தர்ணர் என்ற பகுதியில், அதாவது உங்களுடைய முகவரி என்ற பகுதியில் உங்களுடைய முகவரியையும் உங்களுடைய உங்களுடைய பெயரையும் முகவரியையும் இடுங்கள். பெறுநர் என்ற பகுதியில் தலைவர் நலன்புரிகள் சபை ஏஆர் ஜெயவர்த்தனபுர மையம் கொழும்பு ஏழு என்று க என்று விலாசமிட்டு அனுப்புங்கள். அது உரிய இடத்துக்கு சென்று உங்களுடைய பிரச்சனைகளை விரைவாக பெற்றுத்தர கூடியதாக இருக்கும். இதே போல் நாங்கள் இந்த ரெண்டாவது கொடுப்பனவு சம்பந்தமான கடிதத்தை பார்ப்போம். இன்னொரு சாரருக்கு இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளும் பெற்றிருக்க வேண்டும். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு அந்த இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகள் பெறாமல் இடையிடையே கிடைத்திருக்கும், இடையிடையே கிடைத்திருக்காது.
நாங்கள் முதலில் தெரிவித்த மாதிரி சில நேரம் ஜனவரி கிடைத்திருக்கும், பிப்ரவரி கிடைத்திருக்காது, மார்ச் மாதம் கிடைத்திருக்கும், ஏப்ரல் மாதம் கிடைத்திருக்காது. இவ்வாறு இடையிடையே கிடைத்திருக்கின்றது. இவர்களுக்கு சில வேளை இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுக்கு பதிலாக ஆறு கொடுப்பனவுகள் அல்லது எட்டு கொடுப்பனவுகள் அல்லது பன்னெண்டு கொடுப்பனவுகள் அவ்வாறு கிடைத்திருக்கும். இவர்கள் என்ப எவ்வாறு கடிதம் எழுதுவது என்பது தொடர்பான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். உங்களுடைய முகவரியை மேல் உங்களுடைய முழு உங்களுடைய பெயரை உங்களுடைய பெயரை தலையெழுத்துடன் உங்களுடைய பெயரை இடுங்கள், உங்களுடைய முகவரியை இடுங்கள், உங்கள் நீங்கள் எழுதுகின்ற திகதியை அங்கு இடுங்கள். அடுத்ததாக தலைவர் நலன்புரிகள் சபை கொழும்பு என்று சொல்லி முகவரியிட்டு, ஐயா அஸ்வெசும கொடுப்பனவு முறையாமை முறையாக கிடைக்காமை தொடர்பானது என்று தலைப்பிட்டு அதன் கீழ் நீங்கள் முதல் கடிதம் எழுதின அதே போல உங்களுடைய கியூஆர் கோட் இலக்கத்தை எழுதுங்கள். அடுத்ததாக உங்களுடைய என்ஐசி அதாவது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை எழுதுங்கள். அதன் கீழ் உங்களுடைய கருத்தை எழுதுங்கள். மேற்படி முகவருடைய நான் முகவரி மேற்படி மேற்படி முகவரியுடைய நான் குறைந்த வருமானம் பெறுகின்ற வறிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். இதனால் எனது அஸ்வெசும கொடுப்பனவான ஏழாயிரத்தி ஐநூறு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய பட்டியலில் உள்ளவாறான அந்த பட்டியலில் அந்த இலக்க அந்த பெறுமதியை போட்டு பெரும் பட்டியலில் தெரிவாகி இருந்தும் மாதா மாதம் முறையாக இக்கொடுப்பனவு கிடைக்கவில்லை. இதுவரை ஏழு மாத கொடுப்பனவையே பெற்று வந்தேன். நீங்கள் இத்தனை மாத கொடுப்பனவையை பெற்றீர்களோ அந்த மாத மாத கொடுப்பனவுகளை எழுதுங்கள். இக்கொடுப்பனவு முறையாக கிடைக்காமையால் எனது குடும்பம் பல நெருக்கடியில் வாழ்ந்து வருகின்றது, மிகுந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றது. ஆக எனது இந்த குடும்ப நிலையை கருத்தில் எடுத்து விடுபட்ட எனது கொடுப்பனவுகளை பெற்றுத்தர ஆவண செய்யுமாறு மிகவும் பணிவன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதன் கீழ் நன்றி தெரிவித்து உங்களுடைய கையொப்பத்தை இட்டு இந்த கடிதத்தையும் நீங்கள் கடித உரையில் கடித உரையில் இட்டு பதிவுத்தபாலில் உங்களுடைய தருணர் என்ற பகுதியில் உங்களுடைய முகவரி, உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரியை இடுங்கள். அதே போல் பெறுநர் என்ற பகுதியில் தலைவர் நலன்புரிகள் சபை ஏஆர் ஜெயவர்த்தனபுர மையம் கொழும்பு கொழும்பு ஏழு என்று முகவரியிட்டு நீங்கள் அனுப்புகின்ற போது உங்களுடைய பிரச்சனைகள் மிக விரைவாக தீர்க்கப்படும். எனவே இந்த விளக்கங்களை சரியாக பெற்றிருப்பீர்கள். இதைவிட நலன்புரிகள் சம் நலன்புரிகள் சபையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இதே பதிவு தபாலில் இதேவாறு முகவரிகளை இட்டு கடிதத்துக்குள் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதி நலன்புரிகள் சபையில் நீங்கள் முறையிட்டு அதற்கான பதில்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்து மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.